இது ஒரு புதிய உடன்படிக்கை. அவருடைய வார்த்தையின், அவருடைய இரத்தத்தினாலே ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறார். அவர் இரத்தத்தினால பண்ணின உடன்படிக்கை. இன்னைக்கு நிறைய உடன்படிக்கைகள் இருக்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்குன்னு பண்ணின உடன்படிக்கை அவருடைய சொந்த இரத்தத்தினால பண்ணின உடன்படிக்கை. அந்த இரத்த உடன்படிக்கையை ஒருவரால் முறிக்க முடியாது. நாம் அவருக்கு சொந்தம் என்கிறது தான் அந்த உடன்படிக்கை. நானும் நீங்களுடைய பிள்ளைகள்ங்கிறது தான் அந்த உடன்படிக்கை. சத்துருவின் கையிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டோம் என்கிறது அந்த உடன்படிக்கை. பழைய எகிப்திலிருந்து நாம் மீட்கப்பட்டு விட்டோம் என்பது அந்த உடன்படிக்கை. இனி எந்த சத்துருவும் நம்ம அதிகாரம் செலுத்த முடியாதுங்கிறது தான் அந்த உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை. ஹல்லேலூயா. எப்போதும் அது புதுசாக தான் இருக்கும். ஒவ்வொரு முறையும் நானும் நீங்களும் கர்த்தருடைய பந்தியில பங்கெடுக்கும் போது அந்த புதிய உடன்படிக்கை ஒன்று கூட நம்மை உறுதிப்படுத்துகிறது. பிசாசை பார்த்து சொல்லுது, அவருடைய ரத்தம் பேசும், என் பிள்ளைகளுக்காக சிந்தின ரத்தம், பாவ மன்னிப்புக்காக சிந்தப்பட்ட ரத்தம், இப்படி மீறுதல்கள் மன்னிக்கப்படும்படியாய் சிந்தப்பட்ட ரத்தம், சாபத்திலிருந்து, எல்லாவித வியாதிகளிலிருந்து, வாதைகளிலிருந்து, சாபங்களிலிருந்து விடுவிக்கப்படும்படியாய் நான் சிந்தின ரத்தம் என்ற அந்த ரத்தம் பேசும். இன்னொரு பக்கம் அந்த உடன்படிக்கையின் ரத்தம், கிறிஸ்துவின் ரத்தம் பிதாவை நோக்கி அந்த வார்த்தை பேசும். பிதாவே, இதோ இவர்களுக்காக நான் சிந்தின ரத்தம், இவர்களை மீட்கும்படியாக, இவருடைய மீறுதலை மன்னிக்கும்படியாக, இவருடைய சாபங்களிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, பிசாசிடத்திலிருந்து இவர்களை நான் மீட்கும்படியாய் நான் சிந்தின ரத்தம், அந்த ரத்தத்தினால் இவர்கள் புதிய மனுஷனை தரித்திருக்கிறார்கள்.